அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக மிக அருகில். இந்த தனி வீடு விற்பனை. 611 ஸ்கொயர் ஃபீட் இடம். தனி வீடு விற்பனை. வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். புதிதாக தாரோடு போடப்பட்டுள்ளது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி உள்ளது. மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டு விட்டது. ஆர்ஓ வாட்டர் சிஸ்டம் அமைக்கப்பட்டு விட்டது மற்றும் மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, ஹால், பெட்ரூம். பெட்ரூம் பெரிதாக உள்ளது. 1 BHK compact house, compact price. Attach bathroom பெரிதாக இருக்கின்றது. நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். கிச்சன். வாடிக்கையாளர்களே, 611 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1 BHK இங்கு ஒரு காமன் பாத்ரூம் உள்ளது. அனைத்து வசதியும் கொண்ட இடம். கடப்பா ரோடு, பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக அருகில் இந்த தனி வீடு. வாடிக்கையாளர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் டெரஸ். உடனடியாக மேலேயும் வீடு கட்டலாம். அருகில் உள்ள வீடுகள். விலை 62 லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.